மனைவியை எல்லா இடத்திலும் கலாய்க்கிறார்கள் ஆண்கள். ஆனால் தன் கணவனை தாயிடம் கூட விட்டு கொடுத்து பேசுவதில்லை பெண்கள்.
மல்லிப்பூ, என்ன யோசிக்கிறீங்க?
அடிக்கிற வெயிலுக்கு மண்டையில முடி முளைச்சதுக்கு பதிலா செடி முளைச்சிருந்தா நிழலாவது கிடைச்சிருக்கும்.
வீடு சுற்றுப்புறம் கண்காணித்த நம் பாட்டிகளை முதியோர் இல்லத்தில் முடக்கிவிட்டு விஞ்ஞானம் கண்டுபிடித்த நவீன கருவி CCTV camera.
ரோஜா பூவே, அப்பா அம்மாவை பற்றி ஒரு கவிதை சொல்லுங்க.
வாழ்க்கையில தனக்குன்னு சமைக்காதவள் அம்மா, தனக்கென்று சம்பாதிக்காதவர் அப்பா.
வலி என்றால் காதலின் வலிதான் பெரிதுன்னு சொல்றாங்க. பல்லு வலி வந்தாதான் தெரியும் எது பெரியதுன்னு. வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் ஷார்ட் பிலிம் மாதிரி டக்குன்னு முடிஞ்சிடுது. ஆனா இந்த சந்தோஷம் மட்டும் இங்கிலீஷ் படம் மாதிரி ஏழாவது பாட்டு எட்டாவது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு.
போனை பார்த்தா கண்ணு வலிக்குது, தூங்க போனா கொசு கடிக்குது, வெளிய போனா வெயில் அடிக்குது, வீட்ல இருந்தா போர் அடிக்குது.
ஒரு
நேரில் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்களை தொலைபேசியில் பேசி தீர்க்க நினைத்தால் பேலன்ஸ் தீருமே தவிர பிரச்சனை தீராது.